ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தரேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் வண்டிக்கு தான் வந்து சேதாரம். ஸோ செக் இன்ஜி அதாவது ஸ்பீடா மீட்டரில் வந்து ஏதாவது ஒரு லைட்டு வார்னிங் லேம்ப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வார்னிங் லேம்ப் ஏதாவது எரிஞ்சிச்சுன்னா உடனே இம்மிடியட்டாக ஜஸ்ட்டு நிறுத்துகிற அளவுக்கு வந்து ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு என்ன நடந்தது எது நடந்ததுங்கிறத முதல்ல பாருங்கள். இந்த வண்டியில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஆயில் சிம்பிள் காட்டியிருக்கு, பட் அதை வந்து கவனிச்சிட்டாரு. கவனித்து ஓரமாக நிறுத்தி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இது பாருங்கள், இன்ஜின் ஆயிலும் கூலண்ட்டும் இன்ஜின் ஆயிலும் கூலண்ட்டும் மிக்ஸ் ஆகிடுச்சு. அதாவது மிக்ஸ் ஆனதுனால இந்த வண்டிக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஐயாயிரரூவா செலவு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட கிளஸ்டரில் லைட் ஏதாவது எரிஞ்சிச்சுன்னா இமீடியட்டாக வந்து பார்த்துருங்க. அப்படி சப்போஸ் பார்க்க முடியலன்னா யாரையாவது ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க. Please please please.